வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அமைச்சர் உதயநிதிக்கு உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பு முடிவு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து சர்ச்சையில் சிக்கினார். அந்த ஒரு சர்ச்சையின் பொழுது நிறைய விதமான வழக்குகள் பல விதமான மாநிலங்களில் தொடுக்கப்பட்டிருந்த நிலைமையில் அவருக்கு எதிரான எதிர்ப்புகளும் அதிகமாக ஆனது. ஏனென்றால் அந்த ஒரு மாநாட்டில் சனாதன தர்மத்தை குறித்து பேசியிருப்பதை காரித்து பெரும் விதத்தில் அதை மாறியது. அதன் பிறகு பல வழக்குகள் அவரை சூழ்ந்த நிலைமையில் அவர் நீதிமன்றத்தில் ஒரு கடிதத்தின் மூலமாக ஒரு மனு தாக்கலை செய்திருந்தார். அதாவது இந்த அனைத்து வழக்கையும் ஒரு வழக்காக சேர்த்து ஒரு வழக்காக வாதிட்டால் நேரமும் முடியும், அனைத்தும் முடிந்துவிடும், நானும் என்னுடைய வழக்கறிஞரை வைத்து வழக்கை வந்து எதிர்கொள்வேன் அப்படின்னு வந்து நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்திருந்த நிலைமையில் தற்பொழுது அதற்கு வேலையானதை உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. அதாவது மொத்த வழக்கையும் ஒன்று சேர்த்து மே ஆறாம் தேதி அந்த ஒரு விசாரணை நடைபெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அந்த ஒரு வழக்கில் பெரும் விதத்தில் வந்து திருப்பங்கள் நடைபெறுமா, என்ன மாதிரியான வாதங்களை முன்வைக்கப் போகிறார்கள் நம்மளுடைய உதயநிதி அவர்கள்? பெரும் விதத்தில் அனைத்தும் நடந்தாலும் கூட அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்புகளும் எழுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் உதயநிதி அவர்களுடைய வந்து பேச்சுக்களுக்கு பிறகு பல விதமான சர்ச்சையில் சிக்கிவிட்டார். அடுத்தடுத்து அவருடன் இணைந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட சேகர் பாபு என்று திமுகவினர் ஒரு சிலர் இருந்தார்கள். அவர்கள் மீது வந்து வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்த நிலைமையில் மேலும் இதனை வந்து ஒரு பெரும் விதத்தில் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். அதனால் ஆங்காங்கே தொடுக்கப்பட்ட நீதிமன்றத்தின் வழக்குகள் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் உச்சநீதிமன்றம் இறங்கி கொண்டிருக்கும் வேளையில் இன்னும் கூட அவருடைய வழக்கறிஞரும் உதயநிதி அவர்களும் நேரில் ஆஜராகாமல் அந்த ஒரு வழக்கை தடுத்து கொண்டு தள்ளி போயிருக்கார்கள். காரணம் என்னவென்றால் அந்த அனைத்து வழக்கையும் ஒன்றிணைக்க வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் எங்களுக்கு தான் பெரும் பின்னடைவு அப்படின்றதுனால உதயநிதி அவர்கள் அந்த வழக்கை ஒன்றிணைக்கும் வரை நேரில் ஆஜராகாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.